அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு பத்திரிகையாளர் சந்திப்பில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் திரிஷா மற்றும் விஜய் குறித்து பேசியது மிகப்பெரிய சர்ச்சையானது. அதாவது விஜய் வீட்டிலிருந்து வெளியே வர வேண்டும், அதேபோல் நடிகை திரிஷாவிடமிருந்து வெளியே வர வேண்டும் என்று அவர் பேசியது சமூக வலைத்தளங்களில் பலராலும் கடும் கண்டனங்களை அவர் சந்தித்தார். இதற்கு பதிலடியாக திரிஷாவும் தனது வழக்கறிஞர் மூலம் ஒரு விவரமான அறிக்கையை அவர் வெளியிட்டார். அதாவது மாநில அரசியலில் உயர்ந்த நிலை வைக்கும் ஒருவரின் இழிவான மற்றும் அருவருக்கத்தக்க கருத்தை நான் எதிர்பார்க்கவில்லை. நான் எந்த அரசியல் கட்சியிலும் தொடர்பில் இல்லை, அரசியல் கட்சியில் சேரும் எண்ணமும் இல்லை. இதற்கு முன்பும் தொடர்ந்து தெரிவித்தது போல் அரசியல் விவகாரங்களில் எப்போதும் நடுநிலையான நிலைப்பாட்டை கடைபிடித்து வருகிறேன். நான் சினிமா உலகில் என்னுடைய தனி திறமையால் முன்னேறியுள்ளேன். அது குறித்து வேண்டுமானால் பேசலாமே தவிர என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை இப்படி பேசுவது மிகவும் வருத்தத்திற்குரியது, கண்டனத்திற்குரியது, அநாகரிகமானது என்று தனது வழக்கறிஞர் மூலம் ஒரு அறிக்கையை அவர் வெளியிட்டிருந்தார். அதாவது தனிப்பட்ட வாழ்க்கையை பொது வெளியில் விவாத பொருளாக்கக்கூடாது என்பதுதான் பொதுவான அரசியலில் உயர்ந்த நெறிமுறை. அதை உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் பேசுகின்ற பொழுது பொறுப்புணர்ச்சியுடனும் நடுநிலையிடம் நடந்து கொள்ள வேண்டும். எனது பெயரை எனக்கு தொடர்புள்ளாத விவகாரங்களில் இழுக்க வேண்டாம் என்று ஒரு விரிவான அறிக்கையை தனது வழக்கறிஞர் மூலம் தெரிவித்திருந்தார். அதாவது ஏனென்றால் இதற்கு பிறகும் நயினார் நாகேந்திரன் வருத்தம் தெரிவிக்கவில்லை என்றால் வழக்கறிஞர் மூலம் நோட்டீஸ் தருவதாக இது அர்த்தமாகிறது. எனவே இந்த நிலையில் நயினார் நாகேந்திரன் இன்று பேசுகின்ற பொழுது, எனது அரசியல் வாழ்க்கையில் யாரையும் தனிப்பட்ட முறையில் விமர்சித்ததில்லை. அன்று தவறி வந்த ஒரு வார்த்தையால் யாரேனும் வருத்தப்பட்டிருந்தால் மனப்பூர்வமாக வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது அரசியல் வாழ்க்கையில் தனிப்பட்ட விமர்சனம் வைத்ததில்லை என்றும் விளக்கியுள்ளார். இது உண்மை. ஏனென்றால் நயினார் நாகேந்திரன் மிகவும் அமைதியானவர், யாரையும் கடுமையாக விமர்சனம் செய்ய மாட்டார், தனிப்பட்ட விமர்சனம் செய்ததில்லை. ஆனால் இன்று அவர் என்னை அறியாமலேயே வாய் தவறி வந்துவிட்டது என்று கூறி வருத்தம் தெரிவித்துள்ளார். இதற்கு காரணம் என்னவென்றால், பாஜக முன்னாள் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை சந்தித்து பேசுகின்ற பொழுது நயினார் நாகேந்திரன் ஆகிய நீங்கள் மிக உயர்ந்த பொறுப்பில் மாநிலத்தில் இருக்கின்ற பொழுது திரிஷா விஜய் பற்றி ஒப்பிட்டு பேசியிருக்கக்கூடாது. அந்த விவகாரம் நமது கண்ணியத்தை குறைத்து விட்டது. அதற்காக வருத்தம் தெரிவித்து விடுங்கள் என்றே அண்ணாமலை கூறியுள்ளார். அதையும் நயினார் நாகேந்திரன் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். என்னிடம் அண்ணாமலை அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் என்று கூறியுள்ளார். பொதுவாகவே யாருமே தனிப்பட்ட முறையில் ஒருவரின் வாழ்க்கையை விமர்சனம் செய்தால் அது மிக தவறாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இப்போ தவெக விஜயை தாங்கள் விமர்சிப்பதற்கு எதுவுமே இல்லை என்ற வகையில் தவெக தலைவர் பலமுடன் இருக்கிறார் என்ற அர்த்தம். அவரை கீழ்நிலைக்கு சென்று விமர்சனம் செய்கின்றவர்கள் பலவீனமாக இருக்கிறார்கள் என்று பொருள் கொள்ளப்படும். எனவே என்று நாம் பலகீனமாக இருக்கிறோமோ, நாம் நம்முடைய எதிர்க்கட்சியில் உள்ளவரை பலமாக கருவதால் தான் தனிப்பட்ட வாழ்க்கை இழுத்து பேசப்படுகிறது. இதுதான் இன்று வரை அரசியலில் இருக்கிறது. ஆனால் நயினார் நாகேந்திரன் போன்ற மென்மையானவர்கள் இப்படி பேசியிருந்தார் என்றுதான் பெரும்பாலானவர் வருத்தத்தை தெரிவித்துள்ளார்கள்.